மாதா பிதா குரு தெய்வம் என்று போற்றப்படும் ஆசிரியர்களின் உன்னத பணியை நினைவு கூறும் ஆசிரியர் தினமான இன்று தங்கள் ஆசிரியர்களின் சீரிய பணியை போற்றும் வகையில் மாணவர்கள் தெரிவிக்கும் வாழ்த்துக்களை தற்போது காண்போம்.
டீச்சர்ஸ் டே இது எதனால் கொண்டாடுறாங்கன்னா, ராதாகிருஷ்ணனோட பர்த்டே செப்டம்பர் 5 அந்த நாள் வந்து அவர் ஒரு பெரிய ஜனாதிபதி பதவியில் இருந்தார். அதோட ஆசிரியர் பணியை தொடர்ந்து நடத்தி வந்ததால் அவர் ஒரு பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருந்ததாக அவங்க வந்து மதிக்கிறாங்க. அதோட நம்ம டீச்சர்ஸ்லாம் எப்படின்னா, நம்மளுக்கு நல்லா ஸ்டடீஸ்லேயும் மோட்டிவேட் பண்ணி, காம்படிஷன்ஸ்லேயும் மோட்டிவேட் பண்ணி நம்மளை வந்து ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கணும்னு ஹாப்பி டீச்சர்ஸ் டே.
எல்லா ஸ்கூல்லேயும் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி டீச்சர்ஸ் டே. அவங்க நமக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கோம். Happy teachers day.
Teachers வந்து ரொம்ப நிறைய விஷயம் சொல்லித் தராங்க. அவங்க ரொம்ப கடமை, நாங்கள் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்க. Happy teachers day.
Teachers டேன்றது ராதாகிருஷ்ணனோட பிறந்தநாளை தான் டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். நம்ம டீச்சர்ஸ்லாம் நமக்காக எவ்வளோ செஞ்சுருக்காங்க, ஆனால் அதனால தான் நம்ம டீச்சர்ஸ் டே கொண்டாடுறோம். Happy teachers day.